ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு சீரியல் கில்லிங் ஜானரில் ஒரு சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் மூவி பார்த்தேன். விஷ்ணு விஷாலோட ஓன் ப்ரொடக்ஷனில் வெளியாகி இருக்கக்கூடிய ஆரியன் படம் எப்படி இருக்கு அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கிரைம் த்ரில்லர் ஜேர்னர் மூவி அப்படின்னாலும் இந்த படத்தில் கதை சொல்லப்பட்ட அந்த விதமே வந்து ரொம்ப புதுசாக இருந்தது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கான மூணு முக்கியமான காரணங்கள் இருக்கு. அதே மாதிரி இந்த படத்தோட டிராபேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அந்த முக்கியமான மூணு விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த கதையில் நடக்கிற எல்லா கொலைகளையும் நான் தான் பண்ணுறேன், நான் தான் பண்ண போகிறேன் அப்படின்னு பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணுறாரு வில்லன். செகண்டு, யார் யாரை எப்போ கொல்ல போகிறேன் அப்படின்னு டைமு பேர் எல்லாம் மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. மூணாவது, இந்த கொலையெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த கொலையாளி வந்து இறந்து போயிடுறாரு வில்லன். இந்த மூணுமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பார்க்குறதுக்கு. இவ்வளவு குழு கொடுத்ததுக்கு அப்புறமும் வந்து கொலைகளை வந்து அடுத்தடுத்து நடக்கக்கூடிய கொலைகளை வந்து தடுக்கவே முடியாத அளவுக்கு கதையை நகர்த்தி கொண்டு போன விதம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. படத்தில் நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது என்னதான் இவங்க வந்து கதை சொல்லக்கூடிய விதத்தில் வந்து சூப்பராக சுவாரஸ்யமாக சொல்லியிருந்தாலும் நிறைய இடங்களில் வந்து இவங்க விறுவிறுப்பாக கொண்டு போகிறதுக்கு தவறிட்டாங்களோ அப்படின்னு தான் தோணுது. ஸ்க்ரீன் பிளேயில் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். எது எப்படி இருந்தாலும் சீரியல் கில்லிங் ஜானரில் ஒரு புதுவிதமான கதை சொல்லும் யுத்தியை வந்து கையாண்ட விதத்தில் இந்த படம் சூப்பர் அப்படின்னு தான் சொல்லணும். Thank you.